ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அனைவருமே உங்களுடைய விதி ஜாதகத்துல யாருக்கெல்லாம் குரு பகவான் நல்லா இருக்காரோ பயங்கரமான ஒரு தங்கமான ஒரு கிரக பெயர்ச்சிங்க. குரு பகவானுடைய அதிசார கிரக பெயர்ச்சி கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி வரை கரெக்டா 50 நாட்கள் அவர் உச்சமான நிலையில போறாரு. அதிசாரமாக புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம் இருந்து பெயர்ச்சியாகி புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு அதிசாரமாக 50 நாட்கள் மட்டும் வந்துட்டு போறாருங்க. இது எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஒரு மனிதனுக்கு தங்கம், பொன், பொருள், நகை எல்லாமே குரு பகவான் தான். நிம்மதியான ஒரு அனுகூலம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை தோஷத்தை நீக்கக்கூடிய கிரகம் குரு பகவான் தான். எப்படிப்பட்ட ஒரு தோஷமா இருந்தாலும் சரி, திருமணத்துக்கா இருந்தாலும் சரி, மத்தபடி பித்ரு தோஷமா இருந்தாலும் எல்லா தோஷத்துக்குமே குரு பகவான் நல்லா பார்த்துதான் அவங்க ஜாதகத்துல மிகப்பெரிய அளவுக்கு போகலாம். இப்ப அப்படிப்பட்ட குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் யாருக்கெல்லாம் நல்லா இருக்காரோ அவங்க எல்லாம் மிகப்பெரிய ஒரு உச்ச கட்டத்துக்கு போகக்கூடிய கிரக பெயர்ச்சியாக இந்த டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி இருக்குங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப உச்சமான குரு உங்களுக்கு எப்படிப்பட்ட வேகமான குருவாக யோகமான குருவாக இருக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி என்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு புத்திசாலி குணம் கொண்ட ஒரே ராசினா அந்த மிதுன ராசி தான். எப்படி பயங்கரமா ஒரு விஷயத்த புத்திசாலியா நல்லா டேலண்டா அறிவா யோசிக்கக்கூடிய ஒரே ராசினா மிதுன தான். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா யோசிப்பாங்க. அறிவாற்றல் உகந்த ராசி மிதுன ராசி சொல்றாங்க. எப்படி இவங்கள மாதிரி யாரும் அறிவா திங்க் பண்ண முடியாது. நல்லா டேலண்டான குணம் பயங்கரமா இருக்கும் மிதுனத்தை பொறுத்தவரை. ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணணும்னா அந்த மிதுன ராசிக்கு போய் நீங்க பாருங்க, கண்டிப்பா அவங்கள்ட்ட நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. அதாங்க பிடிச்ச விஷயமே. ரொம்ப அடாவடி குணம் அவங்கள்ட்ட இருக்காது. நீங்க அன்பா பழகுனா அன்பா இருப்பாங்க, நீ பகையா பழகுனா பகையா மாறுவாங்க. இதாங்க மிதுனம்.
ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க தெரியுமா? இவங்கள்ட்ட பிடிச்சதை நல்லா பாருங்களேன், ஒரு சோம்பேறியா இருக்க மாட்டாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அதை நல்லா ஒரு ரசிச்சு அந்த சுறுசுறுப்பா அந்த வேலையை பார்க்கக்கூடிய பயங்கரமான மைண்ட் கெப்பாசிட்டி இந்த மிதுனத்துல இருக்கும். அவருடைய மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த அதிசார குரு பகவானுடைய உச்சமான கிரக பயிற்சி, கண்டிப்பாக இந்த உச்சமான கிரக பயிற்சி ரெண்டாம் இடத்துல குரு உச்சமாகிறார். அதாவது புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பயிற்சியாகி புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல வந்து உச்சமாகிறார். அப்ப இது உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? தயவு செய்து நீங்க பார்க்கக்கூடிய ஒரே விஷயம்தான், இது ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய கிரகம், அதாவது உங்க நீங்க பிறந்த லக்னம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மூன்று நட்சத்திரம் நீங்க பிறந்துருவீங்க. மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கிரகத்துடைய திசை புத்திகள் வராது. இப்போ ஒவ்வொருத்தருக்குமே பாருங்களேன் ஒவ்வொரு திசாபுத்தி வரும். அப்ப 5 வருடம் ஒரே மாதிரி இருக்காது. அப்ப திசாபுத்தி மாறும்போது நீங்க பிறந்த நேரம் இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சு சொல்லுவாங்க, நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இந்த லக்னத்துல இருந்து குரு பகவான் இப்படி இருக்கிறாரு, இத்தனை வயசுக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுக்கு இப்படிப்பட்ட யோகத்தை கொடுப்பாரு, குரு இப்படி பாக்குறனால உங்களுக்கு இந்த தோஷம் கிடையாது. அப்ப குரு தான் ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கியமான கிரகம். அதனாலதான் அவருக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்ப கோடி நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் தான். கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் தான். அதனாலதான் இவருக்கு ஒரு சுப கிரகம்னு சொல்றாங்க. எப்படி சுப கிரகம் இருக்கிறதுலே நல்ல ஒரு பவர்ஃபுல்லான கிரகம் குரு பகவான் தான். இவர் வருஷத்துக்கு ஒரு வாட்டி பயிற்சி ஆவார். அப்ப வருஷத்துல உயர் பயிற்சி ஆகும்போது இப்ப அதிசாரமாக அதுவும் கடகராசிக்கு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அவர் சொந்த உச்சமான வீட்டுக்கு வர்றார், அதுவும் சுயசாரத்திலே நிக்கிறார். அப்ப யார் ஜாதகத்துல குரு லக்கணத்துல இருந்து எத்தனாம் இடத்துல நல்லா இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் பாருங்க செம்மையான யோகம் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்து குருங்க, உங்களுடைய வாக்குஸ்தானத்துல குரு இருக்காரு. உங்களுடைய அதாவது எப்படி சொல்றது, நகை பணம் பீரோல்ல போய் குரு இருக்காரு. அப்படி எடுத்துக்கங்க. நல்ல ஒரு பொன் பொருள் சேமிப்பு ஸ்தானத்துல போய் குரு உட்கார்றாரு. அப்ப சேமிப்பு இருக்குமா இல்ல செலவு இருக்குமா? சேமிப்பு தானே இருக்கணும். இருக்குமா இருக்காதா? இருக்கணும், இருக்கும். லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் வரும். நீங்க கவலையே படக்கூடாது. எப்படி எது வந்தாலும் கவலைப்படாம பயணிங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும். உங்க ஜாதகத்துல குரு நல்லா வரா கெட்ட வரா, இதுதான் நீங்க பார்க்கணும். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு குரு எத்தனாம் வீட்டு அதிபதி தெரியுமா? உங்க ராசில இருந்து 7ஆம் வீட்டு அதிபதிங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், மனைவி, பொதுமக்களுடைய தொடர்பு எல்லாமே அவர் தான். அவர் தான் முடிவு பண்ணுவார். உங்களுடைய மனைவியோ கணவனோ அவர் தான் முடிவு பண்ணுவார். நீங்க எப்படிப்பட்ட விஷயத்தை சாதிக்க போறீங்க, எப்படி உங்க படிப்பு கல்வி எப்படி இருக்கும், பொதுமக்களுடைய தொடர்பு எப்படி இருக்கும், நீங்க எத்தனை பேர் வச்சு வேலை வாங்குவீங்க, முதலாளியா தொழிலாளியா எல்லாமே 7ஆம் இடம் தான். அடுத்து பாருங்க 10ஆம் இடம் தொழிலுக்கு காரகர், சரியாந்திர வேலை. நீ எத்தனை பேரை வேலை வாங்கலாம்னு சரி, நீங்க வேலை உத்தியோகத்துல எப்படிப்பட்ட ஆளு, நீ எப்படிப்பட்ட கேரக்டர், நீங்க தொழில் பண்ணுவீங்களா இல்ல வேலை பார்ப்பீங்களா, குருவை தான் பார்க்கணும்.
அப்போ பாருங்க, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், மாமனார் மாமியார் உறவு எல்லாமே இந்த 10ஆம் இடத்தை சொல்றாங்க. கர்மஸ்தானம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஸ்தானத்துக்கு குரு தான் அதிபதி. இப்ப முன்னாடி ஜென்ம குருவா இருந்தார், இப்ப 2ஆம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்காரு. சரியான நேரம். லைஃப்ல உங்களை தோற்கடிக்கிறது யாராலையும் முடியாதுங்க. இதை நான் ஓப்பனா சொல்றேங்க. லைஃப்ல உங்களை இனிமே தோற்கடிக்க யாரும் இல்லை. யாருமே அந்த கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நீங்க தன்னம்பிக்கை மட்டும் விடாதீங்க. தயவு செய்து சொல்றேன், மிதுனராசி என்பது தன்னம்பிக்கை மட்டும் விடாதீங்க. என்னால ஜெயிக்க முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்கள்ட்ட இருக்கு பாத்தீங்களா, அதான் உங்களுடைய வளர்ச்சியே ஒரு பெரிய அளவுக்கு கொண்டு போகும். எது வந்தாலும் ஒரு சட்டு கண்ணீரோட விட மாட்டீங்க. நீங்க எப்போதுமே முழு அப்படியே சிரிச்சுக்கிட்டே போவீங்க பாருங்க. அதான் உங்கள்ட்ட பிடிச்ச விஷயம். இப்ப எல்லாமே உங்களுக்கு டோட்டலா மாறுது. ஏன்னா மிதுன ராசியை பொறுத்தவரை அந்த கேதுவுடைய பிடியில புதன் இருந்தார், புதன் வக்கரமா இருந்தார். நிறைய பேருக்கு பொருளாதார பிரச்சனை, வருமான பிரச்சனை, கடன் பிரச்சனை, லோன் பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்துச்சு. உடம்பு ஆரோக்கியத்திலே மருத்துவ செலவு இப்ப எத்தனை பேர் பண்ணின்னு கேட்டு பாருங்க. கண்டிப்பா மருத்துவமனைக்கு நீங்க போகாம இருந்திருக்க மாட்டீங்க. இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு வழக்க பார்க்காம இருந்திருக்க மாட்டீங்க. ஏதாச்சும் இட பிரச்சனை பார்க்காம இருந்திருக்க மாட்டீங்க. இல்லைன்னா உங்களுடைய பெரியப்பா சித்தப்பா அவர்கள் ஒரு மன வருத்தம் பார்க்காம இருந்திருக்க மாட்டீங்க. இல்ல ஒரு வேலை உத்தியோகம் சரியில்லாம இன்னும் வேலை இல்லாம ஆகஸ்ட் மாசத்துல எத்தனை பேர் இருக்குன்னு கேட்டு பாருங்க. ஆகஸ்ட் மாசம் நான் ஓப்பனா சொல்றேன், ஆகஸ்ட் மாசத்துல எத்தனை பேர் வேலை இல்லாம இருக்கீங்க? செப்டம்பர் ஆகஸ்ட் வேலை போணுச்சா போகலையா? இல்ல கடன் வந்துச்சா, பகை வந்துச்சா, எதிரி வந்துச்சா, வம்பு வந்துச்சா, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வந்துச்சா? திருமணம் இதான் பொண்ணு மாப்பிள்ளை பிக்ஸ் பண்ணி போறீங்க, திருமணம் நடந்துச்சா? கேட்டு பாருங்க, ரீசெண்டா கேட்டு பாருங்க. வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நிறைய பேருக்கு தடையில கொடுத்துட்டார், தொழில ஏமாற்றத்தை கொடுத்துட்டார், மனைவி கிட்ட கணவன்கிட்ட படிப்புகளில் ஒரு ஏமாற்றத்தை எதிர்பார்த்த மதிப்பெண் எடுக்க முடியல, உத்தியோகம் சரியில்லை, தொழில் சரியில்லை, இது மாதிரி நிறைய தடையில தந்தது யாருன்னா இந்த மிதுனம். இப்ப எடுத்தவொடனே சரி, முதல் பலன் என்ன சொல்லலாம் உங்களுக்கு? இப்ப 2ஆம் இடத்துல குரு இருக்கான்னா வருமான பொருளாதாரம். இப்ப உங்கள்கிட்ட காசே இருக்காதுங்க. ஓப்பனா சொல்றேன், உங்கள்கிட்ட பணமே இப்ப இல்லைன்னு வச்சுங்களேன். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு கடன் மாதிரி கிடைக்கும். இப்ப ஏதாச்சும் ஒரு இடம் வாங்குவீங்க, ஏதோ ஒரு பொருள் வாங்குவீங்க, ஏதோ ஒரு நகை வாங்குவீங்க. இப்ப காசே இருக்காது, ஆனா நகை வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காண்டி ஒரு காசு பணத்தை இப்ப போட போறீங்க. இதான் இந்த டிசம்பர் மாசம் 6ஆம் தேதிக்குள்ள நடக்கக்கூடிய இந்த குரு பகவானுடைய உச்சமான கிரக பயிற்சி. மனைவி பேர்ல வாங்குவீங்க, இல்ல உங்களுடைய தொழில் உத்தியோகத்தில் லாபம் கிடைக்கும், இல்ல நண்பர்கள் மூலமா நிறைய நல்ல விஷயம் நடக்கும். இதை கேட்டுப்பாரு, இதை எடுத்து எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா நடக்கும். நகை, பணம், சேமிப்பு, வருமானத்துல பெரிய அளவுக்கு போவீங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வந்தாலும் சரி, என்ன காரணம் தெரியுமா? ஏன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும்னா, அவர் 2ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்த 5ஆம் பார்வையா பார்ப்பார். அவர் பார்க்கிற இடம் தான் பலம்பாங்க. அப்ப நோய் இல்லை, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அடுத்து கடன் பிரச்சனை தீரும், எல்லா பேங்க்லயும் லோன் கிடைத்தா லோன் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த வழக்குகள் பிரச்சனை சரியாகும். அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, எதுல ஒரு சொத்து பிரச்சனை தான் வழக்குகள் ஒரு முடிவுக்கு வந்துடும்.
6ஆம் இடத்தை பார்த்து அவர் அடுத்த பார்வை 8ஆம் இடத்தை பார்த்து அடுத்த பார்வை நேரா 10ஆம் இடத்தை பார்க்குற. அதனால வழக்கு இல்லை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இல்லைங்கிறோம். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு கண்டிப்பா வந்தே தீரும். வேலை உத்தியோகத்துல நீங்க கவலையப்படாதீங்க. ப்ரொமோஷன் தேடி வரும், நீங்க எதுவும் தேடி போவேனா. நிறைய பேர் வேலை உத்தியோகம் இப்ப மாறி இருப்பீங்க, இல்லைன்னா நம்ம மாற போறீங்க. இந்த டிசம்பர் மாசம் 6ஆம் தேதிக்குள்ள இந்த குரு பகவானுடைய உச்சமான கிரக பயிற்சியை ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட வேலை கிடைக்குன்னா ஜாதகத்தை பார்த்தா சொல்லிடலாம். அப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை இருக்காது. திருமண தடை கண்டிப்பா இருக்காது, கவலைப்படாதீங்க. குடும்பத்துல சுபகாரியம் நடந்தே தீரும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க தொழில் உத்தியோகத்துல இப்ப கொஞ்சம் ஏதோ ஒரு கண்டிப்பா ஒரு லாபம் இப்ப கிடைக்கணும். இந்த டிசம்பர் 6க்குள்ள யாருக்கெல்லாம் புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் என்ன இருக்கோ அவங்கெல்லாம் பண்ணிக்கோங்க, பண்ணுங்க. ஏன்னா சனி பகவானும் குரு சாரம், அந்த குருவை அந்த சனி பகவானை குரு பாக்குறாரு. அப்ப தொழில் ஸ்தானங்கிறது ஸ்ட்ராங்கா இருக்குது. அப்ப தொழில் நல்லா இருக்கும், கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நல்லா இருக்கும், அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும். எக்ஸாம் எழுதும் கண்டிப்பா எழுதி பாருங்க. ரிசல்ட் மட்டும் வரலன்னு என்னன்னு கேளுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை நீங்க போவீங்க. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்குற நல்லா இருக்கும், ஐடிஎஃப் நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், இரும்பு சார்ந்த வேலை நல்லா இருக்கும், நெருப்பு சார்ந்த வேலை நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், எலக்ட்ரானிக் ஃபீல்டு நல்லா இருக்கும், கெமிக்கல் ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த துறை எல்லாமே இயங்க போகுது. ஏன்னா குரு 2ல இருந்து சூப்பரா இயக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரமே இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், பயங்கரமான டேலண்டான குணம் நிறைய இருக்கும். இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க, இப்ப திடீர் யோகம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, பண பிரச்சனை நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. ரொம்ப ஒரு 4-5 மாசம் உங்களுக்கு புளிஞ்சு எடுத்தாரு. இப்ப நல்ல விஷயம் வருது. இப்ப திடீர் யோகம், லாட்ரி யோகம் வரும் பாருங்க. இப்ப உங்களுக்கு பணமோ வருமானமோ இன்கமோ வெளிநாடோ வெளியூரோ வேலை உத்தியோக தொழில் உத்தியோகத்துல மாற்றமோ சூப்பரா இருக்கு பாத்துங்க. இப்ப வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்காதுன்னா வேலை உத்தியோகம் இருக்கும். கடன் பிரச்சனை கண்டிப்பா அடைப்பீங்க. லாபம் வருமானம் நல்லா இருக்கும். பொருளாதாரத்துல பயங்கரமான ஒரு லெவலுக்கு போவீங்க பாத்துங்க. அடுத்து திருவாதிரையில பிறந்தவங்க எதுவுமே பாருங்க, தைரியமான குணம், பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்ப குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். திருவாதிரையில பிறந்தவங்க சூப்பரான ஒரு நிறமா வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு. கலைத்துறை, இசைத்துறை சூப்பரா இருக்கும். அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஐடி ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்காது. ஆனா நல்ல விஷயம், நல்ல காரியம் தேடி வராங்க. சொன்ன இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கும் பார்த்து. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே நீங்க எது பட்டாலும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எல்லாமே செலவா கொடுத்தாரு, இப்ப செலவே கிடையாது. லாட்ரி யோகமா, நகை வச்சிருக்கீங்களா, ஆசிரியர் வேலை பார்க்குறீங்களா, பேங்க்ல வேலை பார்க்குறீங்களா, எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய எல்லா காரியமே இந்த டிசம்பர் மாசம் 6ஆம் தேதிக்குள்ள புனர்பூசணத்துல பிறந்தவங்க சூப்பரான யோகம் தேடி வருது. அப்ப அந்த புனர்பூசணத்துல எந்த காரியம் நம்பி இறங்கி பாருங்க, எல்லாமே வெற்றியா மாறக்கூடிய அமைப்பு தேடி வருது. வரக்கூடிய குரு பகவானுடைய உச்சமான அதிசார கிரக பயிற்சி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.